வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே. இன்னைக்கு வந்து கஷ்டப்படுற ஏழை எளிய மக்கள் இருக்கிற இடத்துல கொண்டு போய் சிறப்பான விருந்து கொடுக்க போகிறோம். இன்னைக்கு என்னென்ன கொடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெஜ்ஜு புலோ, சிக்கன் கிரேவி, அவிச்ச முட்டை, தயிர் பச்சடி, கேசரி, இதெல்லாம் சிறப்பாக கொடுக்குறோம். இந்த விருந்து எதுக்காக கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நசிலியா என்ற குழந்தைக்கு 2ஆம் வருட பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுக்குறாங்க. அந்த குழந்தைய வாழ்த்து கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அப்பா அராப் தாலிகான், அம்மா சாகி ருஷேனா, பாண்டிச்சேரியிலேருந்து இந்த உணவு கொடுக்குறாங்க. இந்த பிறந்த நாள் காணும் அந்த நல்ல உள்ளங்கள் இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு மீண்டும் மீண்டும் உதவணும் என்று இன்னைக்கு பசியார போகிற மக்கள் சார்பாகவும் KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹாப்பி பர்த்டே நசிலியா பாப்பா.
Happy birthday to you.
தம்பி, பார்சலுக்கு கேஸ் ரெடியா?
ரெடி ஆச்சுண்ணா.
அப்படியே பார்சல் பண்ணிடலாம்.
பார்சல் தான். வெஜ்ஜு புலாவ் பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. தம் உடைக்க போகிறோம். உடச்சி இப்போ பார்சல் போடுறோம்.
தம்பி, சிக்கன் கிரேவி ரெடியா?
கிரேவி ரெடிண்ணா. அப்படியே இறக்குறோம். சுட்ட சுட்ட பார்சல் பண்ணுறோம்.
வாழையில
வெஜ்ஜு புலாவ், ஒரு அவிச்ச முட்டை
பார்சல் பண்ணுறோம்.
பார்சல் பண்ணி சும்மா சிறப்பாக கொண்டு போய் கொடுக்குறோண்ணா. இதே மாதிரி எல்லா பார்சலும் அடிக்கிறோண்ணா. எல்லா பார்சல் போட்டோம். என்னென்ன போட்டிருக்குன்னு பார்க்குறியா? Water bottle,
Water bottle, kesari, தயிர் பச்சடி,
kesari, தயிர் பச்சடி, நம்ம சிக்கன் கறி குழம்பு,
சிக்கன் குழம்பு,
இது உள்ள ஒரு அவிச்ச முட்டை, வெஜ்ஜு புலோ கொண்டு போய் சிறப்பாக கொண்டு போய் தேடி தேடி கொடுக்குறோண்ணா.
நசிலியா பாப்பா பிறந்த நாளுக்காக கொடுக்குறாங்க.
நசிலியா பாப்பாவோட பிறந்தநாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க, சாப்பிடுங்க.
नस्लिया बेबी की दूसरी साल की जन्मदिन की तरफ है। नस्लिया बेटी की दूसरी जन्मदिन है, उसकी तरफ से दे रहे हैं।
நசிலியா பாப்பாவோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
नस्लिया बेबी की दूसरी साल की जन्मदिन की तरफ है। नस्लिया बेटी की दूसरी जन्मदिन है, उसकी तरफ से दे रहे हैं।
நசிலியா பாப்பாவோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
இப்போ மக்கள் பார்த்துருப்பாங்கன்னா, சிறப்பான முறையில் பார்சல் பண்ணி கொண்டு போய் ஒவ்வொரு மக்களும் கஷ்டப்படுற அவங்களுக்கே கொண்டு போய் கொடுத்துருக்கோன்னா, இந்த சந்தோஷத்துக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தோம்னா, நசிலியா பாப்பாவுடைய 2வது பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பத்தார் இவ்வளோ விருந்து பண்ணியிருக்காங்க. பாப்பாவை உணவு கொடுத்து வாழ்த்துவங்க யாருன்னு பார்த்தோம்னா, அவங்களுடைய அப்பா அர்ஃபத் அலிகான், அம்மா சகுர் நிஷா, பாண்டிச்சேரியிலேருந்து இந்த விருந்து கொடுத்துருக்காங்கண்ணா. இன்றைக்கி இந்த பாப்பா எவ்வளோ சந்தோஷமாக அவங்க பிறந்தநாளை கொண்டாடினாங்களோ, அதே மாதிரி இன்றைக்கி ஏழை எளிய மக்கள்லாம் இந்த உணவை சாப்பிட்டு அவங்களும் சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க. இந்த சந்தோஷத்துக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தோம்னா நசிலியா பாப்பா. அந்த பாப்பா இன்னும் மென்மேலும் வளர்ந்து இன்னும் எல்லா வளமும் செல்வமும் பெற்று இன்னும் அந்த பாப்பா கையால் உதவணும் என்று KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் இன்றைக்கி பசியான ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் செய்யணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் KATRATHU KAIALAVU சேனலில் கீழே வர நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். KATRATHU KAIALAVU சேனலையும் KK food and travel சேனலையும்
லைக் பண்ணுங்க, SHARE பண்ணுங்க, COMMENT பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.